விவசாயம் செய்யும் விவசாய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நவீன முறையில் கல் பொருக்கும் இயந்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Tamilan Viswa Views subscribe பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாத இயற்கை வேளாண்மை பற்றியும் இன்னும் பல வீடியோக்கள், கொங்கு பகுதியில் நடைபெற கலை நிகழ்ச்சிகள், அதாவது கும்மியாட்டம், கம்பத்தாட்டம், பெருஞ்சலங்கை ஆட்டம், ஒயிலாட்டம், காவடி ஆட்டம், இது போன்ற நிகழ்வுகளும் பார்க்கணும்னா நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிருங்க, பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணிருங்க. Thank you. ஒரு கரெக்டா இல்லைன்னா இவ்வளவு நவீனமா வந்து மிஷின் ஓட்டுருக்குமா? இல்ல எங்க போய் எல்லாம் முட்டிக்கிறதா? அது ஏதோ சிக்கிட்டே இருக்குங்க. புகை பறக்க எடுப்பா, புகை பறக்க எடுப்பா. அண்ணா, அப்படியே கல்லு பொறுக்கறதுக்கு மணிக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
மணிக்கு ரெண்டு ஐநூறு வாங்குவீங்க.
ஒரு ஏக்கரா எவ்வளவு மணி நேரத்தில் கல் பொறுக்கலாங்க?
ஒரு ஏக்கரா அளவான கல்லாக இருந்ததுன்னா ரெண்டு தடவை பொறுக்கி விட்போங்க, எட்டு மணி நேரம் ஆகுது.
சரிங்க,
கல் அதிகமாக இருந்தால் ஒரு பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் ஆகுங்க.
சரி சரி சரிங்கண்ணா. இப்போ எப்படிங்க நம்ம திருப்பூர் மாவட்டம் மட்டும் பொறுக்கி கொடுப்பீங்களா?
இல்லைங்க, எங்கே கூப்பிட்டாலும் போவாங்க. போய் வர செலவுக்கு தனியாக டீசல் செலவுக்கு பணம் வாங்கிக்குவோங்க.
சரி, ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
சரிங்கண்ணா, வண்டி எடுத்து எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
வண்டி எடுத்து அஞ்சு வருஷம் ஆகிட்டுங்க.
சரி சரிங்க. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு எப்படிங்க கல் பொறுக்கிறதுக்கெல்லாம் ஆஃபர் நிறைய வந்துட்டு இருக்குங்களா?
கல் பொறுக்கிற ஆஃபர் நிறைய வருதுங்க.
சரிங்க.
மற்ற இந்த செலவு ஒர்க் ஷாப் செலவுனால கொஞ்சம் டிலே ஆகி ஓட்டும்னு வச்சுக்கோங்க.
ஓ ஓ சரி சரி. அதனால தான் ரேட் இந்த அளவுக்கு மணிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறது அதுதான் ரீசன் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஒர்க் ஷாப் செலவுக்காக தான் சேர்த்து வாங்குறதுங்க.
கல் பொறுக்கன்னா நிறைய ஜமானம் அடிக்கடி டேமேஜ் ஆகிருங்க.
நிறைய போயிருங்க.
அதாங்க.
அந்த உள்ளுக்கு வர்ற பேரிங்கு சாப்பிட்டு எல்லாமே கட் ஆயிருங்க அடிக்கடி.
சரி ஓகேங்கண்ணா. இங்கே உங்களை தொடர்பு கொள்ள இருக்கு அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் மூணு ஒம்போதுங்க நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு அறுநூற்றி பன்னெண்டுங்க.
ட்ரிப் Triple nine.
Double four double four six one டூங்க.
ஓகேங்கண்ணா. யாராச்சும் தேவைப்பட்டால் கூப்பிட்டுங்க.
சரி சரிங்க,
இந்த நம்பருக்கு யார் வேணாலும் கால் பண்ணி கேட்டுக்கங்க.
ஓகேங்க.
இப்போ இது எங்கே மிஷின் எங்கே இருக்குதுங்கண்ணா?
கொடுவாய்க்கு பக்கத்துலங்க ஆண்டி விதுருங்க.
குறுக்கோளையம் கிராமம்.
ஆண்டி விதுருங்க.
ஓகேங்கண்ணா, காங்கேய பக்கங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா, தேங்க்யூங்கண்ணா.
நன்றி.